இன்றைக்கி எங்கள் ஊரில் சடோனுங்க. அது மட்டும் இல்லாமல் அமாவாசை, வெள்ளிக்கிழமை எல்லாமே ஒன்று சேர்ந்து வந்தால் வீட்டில் இருக்க முடியுங்களா? அதுதான் வாங்க வண்டி எடுங்க கிளம்புங்க அப்படின்னு சொல்லி எங்கள் வீட்டுக்காரரை கிளப்பி கூட்டிகிட்டு வந்துட்டேங்க. எங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கேன்னு பார்க்குறீங்களா? சொல்கிறேங்க. சித்தர்கள் வந்து இந்த கோயிலில் அதிக பேர் வாழ்ந்ததாகவும் அவங்களுடைய ஞாபகார்த்தமாக தான் இந்த கோயில் கட்டப்பட்டதாகவும் சொல்கிறாங்கங்க. எங்கள் ஊர்லேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இளம்பிள்ளை கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? பட்டுக்கு பேர் போன ஒரு சேலத்தில் இருக்கிற இளம்பிள்ளை. இளம்பிள்ளையிலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோயில் இருக்குங்க. ஆமாங்க, சித்தர் கோயில் தான். நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்களா? சேலத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரியுங்க. இங்கே வந்து ஒரு குட்டி மலை இருக்குது. மலை மேலே வந்து முருகன் இருக்கார். மலைக்கு போகிறதா இருந்தால் வண்டியில் போகணுன்னா இப்போ நான் காமிச்ச அந்த பாதையில் போகலாம். இல்லைன்னா படிக்கட்டு இருக்குது, படிக்கட்டு வழியாகவும் போகலாம். நான் வந்து சாமியை பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் நின்னேங்க. ஒரு ஒரு மணி நேரத்துக்கிட்ட நின்னேன். பரவாயில்ல இருக்கட்டும், சாமியை பார்க்கறதுக்காக ஒரு மணி நேரம் என்ன எவ்வளோ நேரம்னாலும் நிற்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நின்னேன். நின்று நினச்ச மாதிரி சாமியை நல்லா திருப்தியாக பார்த்து சாமி கும்பிட்டுட்டு அங்கேருந்து வெளியே வந்து பார்த்தாக்கா அதுக்கு மேலே கூட்டம் இருக்குதுங்க. நான் போய் நின்னதுக்கு மேலே இப்போ கூட்டம் இருக்குது. ஆஹா பரவாயில்லையே, நாம் நின்று ஒரு மணி நேரத்தில் பார்த்ததே பரவாயில்ல போல இருக்கே, இப்போ போய் நின்னாக்கா இன்னும் நேரம் ஆகும் போல இருக்குன்னு நினச்சிட்டு அங்கேருந்து வெளியே வந்தாச்சுங்க. வந்ததுமே எதிர்ப்புற வந்து ஒரு காளியம்மன் கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேங்க. அங்கே இருந்த கிணறு தாங்க இது. இங்கே வந்து நிறையவே கிணறுகள் இருக்கும், அதை நான் காமிக்கிறேன். இங்கே வந்து அந்த கிணறுகள் தான் ஸ்பெஷாலிட்டின்னு கூட சொல்லலாம். இது பிறகு காளியம்மனை வந்து மனசார கும்பிட்டாச்சுங்க. கும்பிட்டுட்டு அங்கேருந்து வெளியவும் வந்துட்டேன். வந்ததுமே வந்து ஹனுமார் வந்து மேலே இருந்தார். அவர் அப்படியே ஒரு வீடியோ எடுக்கலான்னு எடுத்தேங்க. இந்த கோயிலுக்கு வந்தீங்கன்னா கொஞ்சம் ஹனுமார்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக தாங்க இருக்கணும். ஏன்னா அவர் நம்ம கையில் இருக்கிற தின்பண்டங்கள் இல்லை தின்பண்டங்கள் கூட கொடுத்துடலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் பை ஏதாவது பேக்கு ஃபோனு இந்த மாதிரிலாம் இருந்தால் பிடுங்கிடுவார். அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அங்கேருந்து வெளியே வந்ததுமே வந்து இந்த கிணறு பாருங்கள். இப்போ நான் காட்டுற கிணறு இது வந்து தொட்டி மாதிரி தான் இருக்கும். ஆனால் இது வந்து கிணறுங்க. எந்த நேரமும் இந்த கிணத்துல வந்து தண்ணி ஊறிக்கிட்டே இருக்குங்க. வெயில் காலம் மழை காலம்னு எந்த காலத்துலேயும் வந்து தண்ணி இருந்துக்கிட்டே இருக்கும். வீட்டில் ஒரு குழியில் போட்டுட்டு மலை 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 இங்கே வாங்க வந்து தலையோட ஒரு ஒரு ரெண்டு மூணு தோண்டி அங்கேயே தோண்டிலாம் விற்கிது. அதாவது பக்கெட் சொல்கிறேன், பக்கெட்லாம் அங்கேயே வந்து விற்கல, அந்த கற்பூர கடையிலேயே இருக்கும். அந்த கடையில் வந்து நீங்கள் கற்பூரத்தை ஒரு அஞ்சு ரூபாய்க்கோ பத்து ரூபாய்க்கோ வாங்கிட்டு வாளி கேட்டிங்கன்னா அவங்க கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு போய் அந்த வாளியில் தண்ணியை மொண்டு நல்லா தலையோடு ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு மஞ்சள் குங்குமம் வாங்கி அங்கே பக்கத்துலேயே வந்து நாகர் சிலை காமிச்ச பார்த்தீங்களா, அங்கே வந்து போட்டுட்டு கல்யாணம் ஆகாதவங்க சீக்கிரம் கல்யாணம் ஆகணும்னு சொல்லி வேண்டிட்டு வந்தால் கூடிய சீக்கிரமே கல்யாணம் ஆகும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகங்க. அங்கேருந்து அந்த கிணறுலாம் பார்த்துட்டு நாகரத்தெல்லாம் நாகரெல்லாம் பார்த்துட்டேங்க. பார்த்துட்டு சாமியை கும்பிட்டுட்டு அங்கேருந்து வெளியே வந்தாக்கா இது தாங்க கோயிலோட முன்புறம். அதுக்கு நேர எதிரில் பாருங்கள், அந்த அந்த சைடில் வந்து காளியம்மன் கோயில் இருந்துச்சு. அங்கேயும் போய் கும்பிட்டாச்சு. அங்கேருந்து வெளியே வந்து பார்க்கும்போது அன்னதானம் சாப்பிட்லாமான்னு ஒரு ஆசையாக தான் இருந்துச்சு. தயிர் சாதம், புளி சாதம், லெமன் சாதம்னு எல்லாமே வரிசையாக கொடுத்துருந்தாங்க. ஆனால் எங்கள் வீட்டுக்காரர் விடுவாருங்களா? ம் டைம் ஆயிடுச்சு, நீ கிளம்பு கிளம்புன்னு ஒரே ரச்சங்க. சரி வேண்டாம், அன்னதானத்தை கேன்சல் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. இதுதாங்க நான் சொன்ன முருகன் கோயிலுக்கு போகிற படிக்கட்டு. அந்த சைடு போனால் வண்டியிலே போகலாம். இந்த படிக்கட்டில் ஏறணுன்னாலும் ஏறிக்கலாம். நாங்கள் வந்து மேலே போகலை, கீழேயே இருந்து சாமி கும்பிட்டுட்டோம்.
அப்புறம் வந்து இந்த உப்பை பற்றி சொல்லணுங்க. இங்கே வந்து பத்து ரூபா தான் பாக்கெட்டு இந்த உப்பு. இதை வாங்கி நீங்கள் தலையை சுற்றி போடும்போது, இங்கே பாருங்கள், இப்போ வந்து எங்கள் வீட்டுக்காரர் சுற்றிட்டு இருக்காரு. தலையை சுற்றி அந்த கிணறு வந்து பின்னாடி இருக்கும். அந்த கிணத்துல வந்து இந்த உப்பை தூக்கி போட்டுருணுங்க. போட்டாக்கா நம்ம உடம்புல இருக்கிற கஷ்டங்கள், அப்புறம் வந்து உடம்புல இருக்கிற மருக்கள், கண் திஷ்டிகள் இது மாதிரிலாம் நீங்கும் அப்படிங்கிறது இந்த கோயிலில் நம்பப்படுற ஒரு நம்பிக்கை. இது உண்மைதாங்க. இந்த மாதிரி நாங்களும் நிறைய டைம் செஞ்சுருக்கிறோம். அப்புறம் இந்த கோயிலில் இன்னொரு ஸ்பெஷாலிட்டி இருக்குங்க. இந்த கோயிலில் வந்து பணியாரம் ரொம்ப ஃபேமஸ். நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா ஒரு இருபது ரூபாய்க்கு பணியாரம் வாங்கி சாப்பிட்டா போதுங்க, வயிறு நம்பிடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.